வணக்கம் நேர்களே. கோட்டை சண்டை, அதாவது மகாபாரத போர், பதினெட்டு நாள் போர் நடந்தது இல்லைங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் ஊர் திருவிழா அன்னைக்கு, தீ மிதி திருவிழா அன்னைக்கு மதியம் போல் கோட்டை சண்டை அப்படின்னு சொல்லிட்டு மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் நடத்தி காமிப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே உள்ள ஒரு மண் மேடு மாதிரி உள்ள ஒரு கோட்டை. அதுங்க வந்து செடி கொடிலாம் வளர்ந்துருக்கும். அதை வந்து திருவிழா சமயத்தில் சுத்தம் பண்ணிவிட்டு ஜேசிபி வச்சு நல்லா மணல் மேடு மாதிரி, நல்ல உயரமான மேடு மாதிரி நாங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த மணல் மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா துரியோதனுடைய உருவத்தை ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. செஞ்சு அங்கே வந்து அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம். பாண்டவர்கள் அஞ்சு பேரும் ஒவ்வொரு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கோட்டை சண்டை நிகழ்வில் வந்து பங்கெடுத்துக்குவாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலர் சேலை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு கழி வச்சு தூக்கிட்டு அந்த கோட்டையை சுற்றி வருவாங்க. அப்படி சுற்றி வரும்போது அவங்க உறவு முறை, மச்சான் உறவு, மாமா உறவு உள்ளவங்க மேலெல்லாம் ஒரு ஒரு முறம் மண்ணை கொட்டி சும்மா தலையில் தொடப்பு தலை அடிச்சிட்டு வருவார். அப்புறம் பார்த்திங்கன்னா பீமன் உடம்பு ஃபுல்லாக செடி கொடி தழைன்னு சுற்றிக்கிட்டு கையில் வந்து சாணியை கரைச்சி வச்சுருப்பார். சாணியை கரைச்சி கரைச்சி எல்லார் மேலேயும் தெளிச்சிக்கிட்டே போவார். அந்த கோட்டை சண்டை நடக்கும்போது ஃபுல்லாக சுற்றி அந்த கோட்டையை சுற்றி வருவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து பார்த்திங்கன்னா அரவான் அரவான் தலை தூக்கிட்டு வரும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த அரவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினெட்டு நாள் போர்லேயே முக்கியமான பங்கு வகிக்கிறவர் இந்த அரவான் தான். இவர் வந்து அர்ஜுனருக்கும் நாகலோக இளவரசி உலுப்பின்றவங்களுக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த அரவான். பதினெட்டு நாள் பாரத போருக்கு முன்னாடி களப்பலி ஒருத்தவங்களை கொடுக்கணும். களப்பலி யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி நம்ம சகாதேவன் வந்து ஜோதிடம் பார்த்து ஆருடம் பார்த்து சொல்லுவார். அந்த களப்பலி கொடுக்குறவங்களும் நம்ம பாண்டவர்களுடைய வம்சமாக இருக்கணும். அதே மாதிரி சகல சாமுத்திரிக அம்சமும் உள்ள ஒருத்தராக இருக்கணும். அப்படின்னும் போது தான் நம்ம கிருஷ்ணர் போய் அரவான்கிட்ட கேட்குறாரு, உதவியாக கேட்குறாரு. அதை வந்து நம்ம அரவானே முன் வராரு களப்பலி ஆகிறதுக்கு. கிருஷ்ணர் கூப்பிட்டு கேட்குறாரு, உனக்கு ஏதாவது கடைசி ஆசை இருந்தால் சொல்லு, எதனா வர இருந்தால் கேளு அப்படின்ற மாதிரி. உடனே அரவான் வந்து எனக்கு வந்து ஒரே ஒரு நாளாவது இல்லற வாழ்வில் ஈடுபடணும், அப்புறம் இந்த பதினெட்டு நாள் போரையும் நான் வந்து என் கண்ணு முன்னாடி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வரம் கேட்குறாரு. சரி, கிருஷ்ணரும் அந்த வரத்தை கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் மட்டும் மனைவியாக இருக்க யார் சம்மதிப்பாங்க, இருந்துட்டு விதவை கோலம் போன்றதுக்கு யார் ஒத்துக்குவாங்க? உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, சரின்னு சொல்லிட்டு அவரே பொண்ணா மாதிரி அரவானுக்கு வந்து மனைவி ஆகுறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அரவாணிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அரவானை வந்து கணவனாக ஏற்றுக்கிட்டு ஒரே ஒரு நாள் மனைவியாக இருந்து தாலி அறுக்கிறது தான் கூத்தாண்டவர் கோயில் சம்பவமாக நடக்குது நமக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில்கள்லையும் அரவானுக்கு இந்த மாதிரி முக்கிய பங்கு இருக்கும். அவர் கேட்ட இரண்டாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு நாள் போரையும் வந்து அவரோட கண்ணு முன்னாடி நடக்கணுன்ற மாதிரி கேட்டிருந்தார் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணுவாங்க, அரவானுடைய தலைக்கு மட்டும் உயிர் இருக்கிற மாதிரி கிருஷ்ணர் வந்து வரம் கொடுத்துருப்பாரு. தலைக்கு மட்டும் உயிர் இருக்கும், நீ வந்து உன்னுடைய கண்களால் வந்து பதினெட்டு நாள் போரையும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த அரவானோட தலையை மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த கோட்டை சண்டை நடக்குது இல்லைங்களா, அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு ஒரு மூலையில் ஒரு உயரமான இடத்துல இந்த அரவானோட தலையை நட்டு வச்சுருவாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி அந்த இடத்துல நட்டு வச்சுருவாங்க. பதினெட்டு நாள் போரையும் பார்த்த பெருமை வந்து நம்மளுடைய அரவானுக்கு மட்டும்தான் சேரும். ஒருவேளை அரவான் வந்து பலி கொடுக்கப்படாமல் இருந்திருந்தா இந்த பாரத போரை அறுபதே வினாடிகளில் அவர் முடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு புராண கதைகள்லாம் கூறுது. அவர் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவிக்கிட்ட அந்த மாதிரி வரங்கள்லாம் வாங்கியிருந்தாராமா. கிருஷ்ணர்கிட்டையும் அதை அவர் நிரூபித்து காமிச்சார். இந்த கோட்டை சண்டை நடக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா துரியோதனன் வேடம் தரித்தவரும் இருப்பார். அதே மாதிரி பாஞ்சாலியும் இருப்பாங்க. துரியோதனன் வதம் முடிந்த பிறகு அவருடைய ரத்தத்தை வந்து பாஞ்சாலியோட கூந்தலில் தடவுற அந்த நிகழ்வும் அந்த இடத்துல வந்து நடக்கும். அது நடந்து முடிஞ்ச பிறகு துரியோதனன் ஜாட்டியால் அந்த பூசாரி பார்த்திங்கன்னா மூணு அடி அடிப்பார். மூணு அடி அடித்த உடனே அவருக்கு வந்து அங்கேயே மயக்கம் வந்த மாதிரி ஆயிடுவார். உடனே அவர் என்ன பண்ணுவாங்க, தோளில் சுமந்துக்கின்னு ஊரை சுற்றி கொண்டு வருவாங்க. ஊரை சுற்றி கொண்டு வந்து கோயில் உள்ளே போட்ட உடனே அவருக்கு மயக்கம் தெளிஞ்சு மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார். கோட்டையில் மேலே இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அந்த வேடமிட்டவங்களாம் அந்த கோட்டையை சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறோம் இல்லையா, அவங்கெல்லாம் இவங்க என்டர்டெயின் பண்ணிட்டு வருவாங்க. சாணி அள்ளி ஊற்றுறது, தொடப்பத்தால் அடிக்கிறது. சிலர் வந்து விரும்பி ஏற்றுக்குவாங்க, என் தலையில் தொடப்பத்தால் அடிங்க அப்படின்ற மாதிரிலாம் விரும்பி போய் அடி வாங்கிப்பாங்க. அதே மாதிரி பாஞ்சாலி வேடமிட்ட ஒரு நபர், ஆண் நபர் தான். அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா சட்டியில் சாதம் கொடுத்துருப்பாங்க. வெள்ளை சாதத்தில் சிவப்பு கலந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எல்லார் மேலேயும் வீசிக்கிட்டு வருவார். அதாவது துரியோதனன் வதம் முடிந்த பிறகு அவருடைய ரத்தத்தை கூந்தலில் பூசிட்டு அள்ளி முடித்த மாதிரியான நிகழ்வு. அந்த நிகழ்வு முடிஞ்ச பிறகு அந்த சாதத்தை வந்து எல்லார் மேலேயும் அவர் வந்து விசிறிக்கிட்டு வருவார். அதே மாதிரி துரியோதனன் பொம்மையை வந்து ஃபுல்லாக அங்கே கலைச்சி விட்டுரும். பதினெட்டு நாள் போர் முடிஞ்சு பாண்டவர்கள் வந்து தங்களுடைய நாட்டை வந்து கைப்பற்றிட்டாங்க. அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிட்டாங்க. அதை பறைசாற்றும் வகையாக தான் எங்கள் ஊரில் வந்து இந்த கோட்டை சண்டை திருவிழா வந்து தீமிதி திருவிழா அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.